ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கேரள மாநிலத்தில் பெண் தெய்வ சக்தியின் உச்சமாக போற்றப்படும் அதிசயமான திருத்தலம் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். இந்த புனித ஆலயம் எர்ணாகுளம் நகரத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் சோட்டானிக்கரை என்ற இடத்தில் அமைந்துள்ளது. பெண் தெய்வ சக்தியின் மாபெரும் திருத்தலம் சோட்டானிக்கரை பகவதி அம்மன். பில்லி சூனியம், துஷ்ட சக்தி பாதிப்பு, திருமணத் தடைகள், குழந்தை பாக்கியம், நீண்ட ஆயுள் போன்றவற்றிற்கு சக்தி வாய்ந்த நிவாரண தலமாக விளங்குகிறது. அன்னை பராசக்தி ஜோதி ரூபமாக மும்மூர்த்திகளுக்கும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் காட்சி அளித்த தெய்வ பூமி. சபரிமலை ஐயப்பனுக்கு நிகரான ஸ்தலம். பெண்களின் சபரிமலை என்று போற்றப்படும் ஆலயம். அம்மே நாராயணா அற்புத தத்துவம். இங்கு அன்னை பகவதி திருமாலுடன் சேர்ந்து வழிபடுகின்றார். அம்மே நாராயணா, நாராயணியம் நாராயணனும் ஒன்று என்று அத்வைத தத்துவத்தின் வெளிப்பாடு. தேவியின் வலது புறத்தில் மகாவிஷ்ணு அருள் பாலிப்பது அந்த கோவிலின் தனி சிறப்பு. அன்னை பகவதியின் மூன்று ரூப தரிசனம். அன்னை பகவதி தினமும் மூன்று வேறு ரூபங்களில் அருள் பாவிக்கின்றாள். காலை வெண்ணிற ஆடையில் சரஸ்வதி ரூபம், மாலை சிவப்பு புடவையில் மகாலட்சுமி ரூபம், இரவு கருநீல புடவையில் துர்க்கை ரூபம். உச்சிகால பூஜை உச்ச பூஜையில் அன்னை மாகாளி ரூபத்தில் அருள் பாவிக்கின்றார். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் ஆரம்ப காலத்தில் காடுகளால் சூழப்பட்டிருந்தது. அங்கு வசித்த ஆதிவாசி தலைவன் கண்ணப்பன் முன்பு பசுக்கள் கொன்று வாழ்ந்தவன். ஒரு நாள் அவன் மகள் ஒரு பசுவை காப்பாற்றியதன் மூலம் கண்ணப்பன் மனம் மாறினான். ஆனால் முன் செய்த பாவத்தின் விளைவாக அவன் மகள் மரணமடைந்தாள். அந்த இரவில் மகள் காப்பாற்றிய பசு கனவில் தோன்றி, நான் தேவியே, மாட்டுத் தொழுவத்தில் நான் சிலையாக இருப்பேன், என் அருகில் மகாவிஷ்ணுவும் இருப்பார் என்று கூறி மறைந்தது. மறுநாள் மாட்டுத் தொழுவத்தில் அம்மன் சிலையும் விஷ்ணு சிலையும் அதிர்ச்சியாக வெளிப்பட்டன. அதை சிறிய கோவிலாக மாற்றி கண்ணப்பன் வழிபட்டான். மீண்டும் மலர்ந்த தெய்வ சக்தி. காலப்போக்கில் அந்த இடம் புதர்களால் மூடப்பட்டது. பின்னர் பெண் புல் வெட்டும்போது அந்த இடத்திலிருந்து ரத்தம் வடிந்தது. நம்பூதிரி ஒருவர் தேவ பிரசன்னம் பார்த்து அன்னையின் பெருமையை உணர்ந்தார். அதுவே இன்றைய சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில்.
கொடி மரத்தின் அருகிலிருந்து மூலஸ்தான தரிசனம் செய்யலாம். குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு முன் சரஸ்வதி மண்டப பூஜை, 12,000 புஷ்பாஞ்சலி, சிவப்பு புடவை சாற்றுதல், பில்லி சூன்ய நிவாரண பூஜைகள், தினசரி குருதி பூஜை. முன்பு உயிர் பலி இருந்தது, இப்போது அது முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. திருவிழா மாசி மாத மகம், சோட்டானிக்கரை மகம் கோலாகல திருவிழா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.